இந்த உலகில் யாரும் யாருக்காகவும் இல்லை என்ற உண்மை புரிந்துவிட்டால் வாழ்வில் பல வழிகள் இல்லாமல் போய்விடும் எல்லாவற்றையும் இழந்துவிட்டோம் என்று நினைக்கும் பொழுது ஒன்றை மறக்காதீர்கள் எதிர்காலம் என்று ஒன்று உண்டு குறையில்லாத மனிதன் இல்லை அதை குறைத்து கொள்ளாதவன் மனிதனே இல்லை வெற்றியை விட தோல்விக்கு பலம் அதிகம் வெற்றி சிரித்து மகிழ வைக்கும் தோல்வி சிந்தித்து வாழ வைக்கும் எதிர்ப்புகளைக் கண்டு பின்வாங்காதே நீ செய்வது சரியாக இருந்தும் எதிர்ப்புகள் வந்தால் அதுதான் உன் வெற்றிக்கான அறிகுறி மனம் உன்னை கட்டுப்படுத்தினால் காயங்களின் வலி இருக்கும் நீ மனதை கட்டுப்படுத்தினால் காயங்கள் வரவிடாமல் தடுக்கும் பதிலுக்கு பதில் பேசுவது உங்கள் சாமர்த்தியம் என்றால் குணத்தை அறிந்து கொண்டு அமைதியாக போவது அதைவிட மிகப்பெரிய சாமர்த்தியம் உங்களுடைய மகிழ்ச்சியற்ற மனநிலைக்கு காரணம் நெருக்கடியான சூழ்நிலை அல்ல மாறாக அதை பற்றிய சிந்தனைகளே முக்கிய காரணமாகும் நீங்கள் சந்திக்கும் ஒவ்வொரு மனிதர்களையும் உங்களை விட உயர்ந்தவராகப் பாருங்கள் அப்போது உங்கள் குணம் மட்டுமல்ல நீங்கள் வாழும் வாழ்க்கையே மிக அழகாகும் வாழ்க்கையின் ஆகச் சிறந்த பொக்கிஷம் என்பது சரியான நேரத்தில் கிடைக்கும் மாறுதலும் மாறுதலும் தான் நேர்மை தவறாமல் வாழ்ந்தவர்களைக் கண்டோம் ஆனால் இப்போது நேரத்துக்கு போல் வாழ்பவர்களையே அதிகமாக காண்கிறோம்